Hi friends, welcome to three days three topics. இந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் சம்மந்தமான டிப்ஸ் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. புக் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, ஷெல்ஃப் எப்படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அட்டை போடுறதை பற்றி தான் ஒரு பதிமூணு டிப்ஸ் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட எல்லாத்தையும் கேதர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எந்த அட்டை வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேஜிலேருந்து ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட் தான் பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு இது நம்ம புக்கு, என்னென்ன புக்கு அப்படின்றத அப்படியே பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். திறந்து திறந்து பார்த்து மூடி எடுத்து வைக்கணும் அப்படின்னா கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா டூ இன் ஒன் பர்பஸ் ஆகிடும். என்ன புக் அப்படின்றது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், புக்கையும் கவர் பண்ண மாதிரி இருக்கும். மேம்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வசதியாக இருக்கும். ஈஸியாக என்ன புக் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். டிப் நம்பர் டூ. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இந்த வடிவேலு காமெடி பார்த்துருக்கீங்களா? இந்த பாயை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் பிடிச்சிட்டு அந்த பக்கம் இழுத்தா இந்த பக்கம் சுருண்டு வரும், இந்த பக்கம் பிடிச்சிட்டு அந்த பக்கம் இழுத்தா இந்த பக்கம் சுருண்டு வரும். அதை ஒரு வழியாக பண்ணுறதுக்குள்ளே அப்பப்பா போதும் போதும்னு ஆகிடும். அதே மாதிரி தான் இந்த அட்டையும் பண்ணும். இதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னென்னா, அழகாக அந்த ரோலுக்கு நடுவில் அந்த மாதிரி சிசர் வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக அது பாட்டுக்கு செவனேன்னு கிடக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பாட்டுக்கு அட்டை போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் டிப் தான். இந்த சிசரை வச்சுட்டிங்க அப்படின்னா இங்கிட்டும் அங்கிட்டும் ஆடவே ஆடாது, அது பாட்டுக்கு நிற்கும். டிப் நம்பர் த்ரீ. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இந்த அலப்பறை இல்லாமல் கலவரம் இல்லாமல் சிம்பிளாக புக் அட்க்கு அட்டை எப்படி போடுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அழகாக அந்த ரோலை அந்த பக்கம் சிசரை வச்சு நீட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் இந்த பக்கம் வச்சு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த அப்படியே அழகாக தூக்கி இந்த பக்கம் போடுங்க. அதுக்கப்புறம் சிசர் வச்சு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. எனக்கு நேருன்றது என்றைக்குமே வரவே வராது, இப்படி கோண கோணையாக தான் வரும். இருந்தாலும் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி மடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா பக்காவாக வந்து அஞ்சே நிமிஷத்தில் அட்டை போட்டு முடிச்சிடலாம். அதை விட்டுட்டு அட்டை போடுறேன்ட்டு அந்த ஃபுல் ரோலு இழுத்து விட்டு கத்திரிக்கோலை நறுக்கி வெட்டி ஒட்டி என்னென்ன பண்ணணுமோ அப்படியே கலவர ரத்த பூமியாக அந்த இடத்தையே வந்து மாட்டிடுவோம். அந்த அட்டை போடுற களைப்பு கூட தெரியாது, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் அவ்வளோ டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி டயர்ட்லாம் நமக்கு தேவையில்ல, நம்ம உடம்பு தாங்காது. அதனால் சிம்பிளாக ஒரு டிவியை போட்டுக்கோங்க, அப்படியே அழகாக வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிலாக்ஸாக அட்டை போடுங்க. அட்டை போடுறப்ப உங்கள் குழந்தைங்கள பக்கத்தில் உட்கார வச்சு இந்த மாதிரி தான் போடணும் அப்படின்றத ஜஸ்ட்டு கற்று மட்டும் கொடுங்க. ஏன்னா பெரிய பிள்ளைங்களா இருந்தால் அவங்களே போட்டுக்குவாங்க. இப்போ கேஜி ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களாம் இருக்காங்கன்னா ஜஸ்ட்டு உட்கார வச்சு இதை பாரு அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்களாவே கற்றுக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு பேட்ச் பேட்சாக எடுத்து வச்சுக்கோங்க. டிப் நம்பர் ஃபோர். இப்போ தான் ஒரு மேஜிக்கல் டிப் பார்க்க போகிறோம். சிசர் இல்லாமல் கட்டர் இல்லாமல் பிளேடு இல்லாமல் எப்படி அட்டை போட போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி Brown sheet தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த ப்ரௌன் ஷீட்டை இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நோட்டோட அளவு வச்சு இந்த மாதிரி நல்லா ஷார்ப் எட்ஜஸாக வந்து மடக்கி விட்டுக்கோங்க. தொண்டையில் கிச் கிச்சாக இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கிற அந்த தையல் மிஷின்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த நூல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள் பக்கமாக விட்டுக்கோங்க. ஒரு எண்டை வந்து ஒருத்தவங்களை பிடிச்சிக்க சொல்லுங்கள், இன்னொரு எண்டை நீங்கள் வந்து பிடிச்சிட்டு ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அழகான ஷார்ப் எட்ஜஸோட நம்மளோட அட்டை வந்து அழகாக கட்டாகி வந்துடும். இதுக்கு வந்து சிசரோ பிளேடோ கட்டரோ எதுவுமே வந்து தேவையில்ல. நம்ம முன்னாடியே சொன்னல கோண கோணையாக கட் ஆகும்னு. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிடலாம். ஆனால் அதில் என்ன ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னா இது வந்து ப்ரௌன் ஷீட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து கட் பண்ணியாச்சா, அடுத்தது இந்த சைடு வந்து மடக்கி விட்டுக்கோங்க, அப்புறம் இந்த சைடு வந்து மடிச்சு விட்டுக்கோங்க.
இப்போ ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ சிசர் வச்சு தானே கட் பண்ணுவீங்க அப்படின்னு நாலு பேர் வந்து கேள்வி கேட்பீங்க. பட் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இப்போ அந்த நோட்டை அப்படியே அழகாக தூக்கி விட்டுட்டு அந்த எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே உள் பக்கமாக மடித்து இந்த பக்கம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இதே மாதிரியே மடிச்சு விட்டுருங்க. இப்போ ஒரு சைடு மடிச்சாச்சா, அப்படியே அந்த நோட்டை அப்படியே தலைகீழாக திருப்பிட்டு மறுபடியும் அதே மாதிரி அந்த சைடு வந்து மடிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி மடிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புக்கு வந்து இன்னும் செக்யூர்டாக இருக்கும். நம்ம வந்து கட் பண்ணி போட்டால் கூட அந்த இடத்துல வந்து கிழிஞ்சிக்கிட்டே நம்ம வந்து கை சும்மா இருக்காது. அந்த கிழிஞ்ச இடத்துல அப்படியே கை வச்சுக்கிட்டே இருப்போம், அது வந்து பெருசாக கிழிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி நோட்டுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் கார்னர்ஸை வந்து இந்த மாதிரி மடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா சிசர் இல்லாமல், பிளேடு இல்லாமல், கட்டர் இல்லாமல் நம்மளோட அட்டை வந்து சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடும். இதுதான் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். மற்ற அட்டை போடுறத விட இந்த மெத்தட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் பின் பண்ணுறதுனா பின் பண்ணிக்கலாம், அப்புறம் வந்து கம் போடுறதுனா கம் போட்டுக்கலாம், ஸ்டாப்லர் பின் போடுறதுனா ஸ்டாப்லர் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Tip number five. அடுத்த டிப் ரொம்ப சிம்பிளான டிப் தான், ஆனால் கொஞ்சம் வந்து யோசிச்சு வந்து போடணும். இப்போ வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டில் வந்து நம்ம லேபிள் வந்து ஒட்டுறோம் அப்படின்னா லேபிள் வந்து மேலே ஒட்டுறதை விட அந்த கவர் போடுறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல புக்கில் வேணுமோ அந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கவர் போட்டிங்க அப்படின்னா லேபிளுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கை வந்து இருக்குல்ல பார்த்தீங்களா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பரபரன்னு இருக்கும். அதை தான் அந்த கார்னரை சு சுரண்டிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. அதனால் எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கவர் பண்ணிக்கோங்க. கஸ்டமைஸ்டு லேபிள் நிறைய பேர் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸ்கூல் வந்து ஜூன் டென் ஆரம்பிக்க போது. ஸோ உங்களோட ஆர்டர்ஸை வந்து குயிக்காக வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட லேபிள்ஸோட அப்டேட் வந்து பார்த்துடலாமா? நிறைய பேர் வந்து நிறைய ஊர்ல இருந்துட்டு வந்துட்டு உங்களோட லெவன் சப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப திருப்பி வந்து செகண்ட் டைம்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்னுமே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா தான் செகண்ட் டைம் வந்து ஆர்டர் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. உங்களுக்கும் இதே மாதிரி கஸ்டமைஸ்ட் லேபிள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் விஷஸ் கார்டு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒட்டுறதுக்காக, அதுக்கப்புறம் வந்து பாவ் பேட்ரோல் ஃபோட்டோஸ் போட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளூவே, இது மாதிரி நிறைய வந்துட்டு ஒரு கஸ்டமரே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. Thank you so much. இது மாதிரி நீங்களும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்தலாம். இப்போ இன்னொரு மெத்தடில் எப்படி அட்டை போடுறதுன்னு தான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு கார்னர் வந்து இந்த மாதிரி கிராஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த புக்கோட எண்டு வரைக்கும் இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு சைடும் அதே மாதிரியே நம்ம வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த புக்கோட அட்டை எண்ட் ஆகுது இல்லையா, ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த இடம் வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது எப்படி மடிக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு ரெண்டை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து நீட்டிகிட்டு இருக்கும். அந்த பீஸை அந்த அட்டைக்குள்ளே அந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சுருக்கம் இல்லாமல் பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் அந்த மாதிரி மேலே இருக்கிறத கவர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு முடிச்சாச்சா, மறுபடியும் சேம் அதே மாதிரி தான். இப்போ அந்த சிங்கிள் பீஸை வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக வந்து சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டதுக்கப்புறம் மீதி எக்ஸஸாக இருக்கிற அந்த பெருசை வந்து அப்படியே வந்து நம்ம எப்போதும் எப்படி அட்டை போடுவோமோ அதே மாதிரியே மடித்து விட்டுக்க வேண்டியதான்.
அட்டை போடுறதுல இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மெத்தட் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்குமோ இல்லை கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மெத்தட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போல்லாம் என் பொண்ணுக்கு அட்டை போடுறனோ அப்போல்லாம் வந்துட்டு நான் அட்டை போட்ட நான் சின்ன வயசில் இருக்கிற அந்த மெமரிஸ்லாம் வந்துட்டு ஞாபகம் வந்துடும். உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது அட்டை போடுறப்ப இந்த மாதிரி ஸ்கூல் திறக்கிறப்ப கோல்டன் மெமரிஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போல்லாம் அந்த பைண்டிங் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. சோஷியல் புக்கையும் சயின்ஸ் புக்கையும் பைண்ட் பண்ணிக்கலாம், அடுத்தடுத்த பீரியட் இது இது ரெண்டையும் பைண்ட் பண்ணிக்கலாம். இந்த பைண்ட் பண்ணிட்டு வந்தவங்களாம் பார்த்தா அங்கே பாருடி பைண்ட்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு பக்கத்தில் இருக்கு பேசியிருப்போம். அது மாதிரி ஏதாவது மெமரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்ப நம்மளும் நம்மளோட பழைய மெமரிஸ் அப்படியே அசை போட்டுக்கிட்டே வீடியோஸ் பார்த்த மாதிரி இருக்கும்ல, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப், சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் எதுக்கு இருக்குன்னே தெரியாது. அது மாதிரி தான் அந்த ஸ்டாப்லருக்கு பின்னாடி ஒரு நீட்டிகிட்டு இருக்கும், ஆனால் எதுக்கு இருக்குன்னே தெரியாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக தெரிஞ்சது. அதனால தான் டிப் டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த க போட்ட ஸ்டாப்லர் பின் வந்து எடுக்கணும் அப்படின்னா அந்த பின்னாடி இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அழகாக வந்துட்டு நமக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். இது தெரியாமல் இத்தனை நாளாக நான் வந்து நெகத்தை வச்சு தான் அந்த ஸ்டாப்லர் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. அந்த ஸ்டாப்லருக்கு பின்னாடி இருக்கிறத யூஸ் பண்ணி நம்ம பின்னை வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் எயிட். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டாப்லர் பின் பண்ணுறோம் அப்படின்னா கேஜி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா அவங்க கை ரொம்ப பிஞ்சு கை இல்லையா, லைட்டாக அப்படி எடுக்கிறப்ப கூட அவங்களோட கை வந்துட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பின் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மாதிரி மத்தை வச்சு நல்லா நாலு தட்டு தட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பின் போட்டிருக்க சுவடே இருக்காது, நல்லா பல பலன்னு ஷைனிங்காக ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா இடிக்கல்ல வச்சு கூட நீங்கள் வந்துட்டு இடித்து வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக கொடுங்க. டிப் நம்பர் நைன், இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்ட ஒரு டிப் தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ டிரான்ஸ்பரண்ட் ஷீட் ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி ப்ரௌன் ஷீட்டும் டாட் டாட்டாக இருக்கும். அந்த ஷீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேபிள்ஸ் வந்துட்டு பேஸ்ட் பண்ணவே முடியாது, உறிஞ்சு உறிஞ்சு வந்துடும். ஆனால் ஸ்கூலில் அந்த ஷீட் தான் போட சொல்லியிருக்காங்க சிஸ், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் பின் பண்ணுங்கன்னு சொன்னேன், பட் செஞ்சு காமிச்சிருங்களேன் அப்படின்னு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இந்த மாதிரி லேபிள் ஒட்டிட்டு மேலே அழகாக நாலு பக்கமும் நாலு பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒன்றுமே ஆகாது, உறிஞ்சு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. முன்னாடி சொன்ன மாதிரி மற்ற வச்சு நாலு தட்டி தட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சேஃப்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டென், இல்லை சிஸ் பின் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், குழந்தைங்க கையில் கிழிச்சுக்குவாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா லேபிளோட பின் பக்கத்தை வந்து நம்ம பிரிக்கவே வேணாம், அப்படியே வச்சுட்டு அது மேலே அந்த மாதிரி நல்லா பெரிய சைஸில் இருக்க செல்லோ டேப்பை வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது இன்னுமே வந்துட்டு சேஃப்டியாகவும் இருக்கும், செக்யூர்டாக இருக்கும். பெரிய செல்லோ டேப் இல்லை அப்படின்னா சின்ன செல்லோ டேப்பை நாலு கார்னர்லையும் வந்துட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் டென், ஒரு பொண்ணு வந்து கேட்டிருந்தா, அக்கா நீங்கள் லேபிளில் எழுதுறீங்கல்ல அது என்ன பென் யூஸ் பண்ணி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிடி மார்க்கெட் அப்படின்னு ஸ்டேஷ்னரி ஷாப்பில் கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். அதில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா எந்த இதில் சர்ஃபேஸில் வேணாலும் எழுதிக்கலாம். ஸோ அலையவே அலையாது. இந்த டிப் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாதவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சிருந்தது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த டிப்புக்கு வாங்க. டிப் நம்பர் டுவெல், இது டிப் கிடையாது, இருந்தாலும் முன்னாடியே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா வந்து கொடுத்துட்றேன். இந்த மாதிரி ரோல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரோலை தூக்கி போட்டுறாதீங்க, பத்திரமா வச்சுருங்க. அடுத்த டிப்பில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.